Hello friends, welcome to Tamil Beauty Tips channel. அடர்த்தியான நீளமான முடியை நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் சிலருக்கு மெல்லிய முடி இருக்கும். மெல்லிய முடி அழகை கெடுப்பதாக இருக்கும் மற்றும் மிகவும் மென்மையானதாகவும் உடையக்கூடியதாகவும் இருக்கும். இந்த முடி மெலிதாக இருக்க பல காரணங்கள் இருக்குது. அவற்றை தடுத்தாலே முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும். முடி வளர்ச்சியை தடுக்கிறதா அமையும் 7 காரணமாக பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாமா? முதல் உள்ளது ஹீட் ஸ்டைலிங் கருவி. சூடான ஸ்டைலிங் கருவிகளை பயன்படுத்துவதை குறைக்க வேண்டும். அவற்றை பயன்படுத்தும் போது வெப்ப பாதுகாப்பை பயன்படுத்துங்கள். இதனால தலைமுடி சேதத்திலிருந்து சில பாதுகாப்பை நம்ம பெறலாம். அடுத்தது மென்மையாக கையாளுவது. தலை குளித்த பிறகு சிக்கை எடுக்க தலைமுடி ஈரமாக இருக்கும்போது அகலமான பல்சீப்பை பயன்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு மென்மையான கூந்தல் இருந்தால் அது உடைய வாய்ப்பு இருக்குது. கூந்தலை உலர்த்துவது ஓரளவு முடி அளவை கொடுக்கும். உலர்த்தும் போது தலைமுடியை தலைகீழாக புரட்டியும் உலர வைக்க வேண்டும். நாலாவது பாதுகாப்பான சிலை அலங்காரங்கள். தலைமுடியில அதிக அழுத்தத்தை தடுக்க தளர்வான ஜடை போன்ற பாதுகாப்பு சிகை அலங்காரங்களை தேர்வு செய்யுங்க. அஞ்சாவது ஊட்டச்சத்து குறைபாடுகள். அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இல்லாத உணவுகளான புரதங்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுகள் மெல்லிய மற்றும் உடையக்கூடிய முடிக்கு பங்களிக்கும். எனவே ஊட்டச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். 6. மன அழுத்தம். அதிக மன அழுத்த நிலைகள் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை தூண்டி மெல்லிய முடி உள்ளிட்ட முடி பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஏழாவது ஹார்மோன் மாற்றங்கள். கர்ப்பம், மாதவிடாய் அல்லது மருத்துவ நிலைமைகள் காரணமாக ஏற்படும் ஹார்மோன் ஏற்ற இறக்கங்கள் கூட முடியின் தடிமனை பாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.